Hi குட்டீஸ், welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, fourth standard Tamil work புக்கிலோட இருக்கக்கூடிய ஆன்சர்ஸ் தான் பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம சிக்ஸ் லெசன்ஸ்க்கு உண்டான ஆன்சர்ஸ்லாம் அப்லோட் பண்ணியாச்சு, பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வாங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மாத தேர்வு தமிழ் ஒர்க் புக்கில் இருக்கக்கூடிய மாத தேர்வு பகுதியை தான் பார்க்க போகிறோம். என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாங்களா? பாருங்கள், நீங்கள் தான் ஆன்சர் பண்ணணும். பாருங்கள், இங்கே ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க. அதில் சில பதில்கள்லாம் கொடுத்துருக்காங்க. கீழே கேட்கப்பட்ட வினாக்களுக்கு அந்த அட்டவணையிலேருந்து நம்ம விடை எடுத்து எழுதணும். பாருங்க, தொடரை நிரப்புக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? அதில் ஒருவர் மேடை பயத்தால் தாம் சொல்ல விரும்புவதை சொல்ல முடியாமல் தயங்கி நிற்கிறார். அப்போ இந்த இடத்துல தயங்கி இங்கே இருக்கு பாருங்க, தயங்கி. அடுத்து சிறுவன் மலையில் நின்று சத்தமிட என்ன சவுண்டு? எதிரொலி அவனுக்கே தானே கேட்கும். நம்ம ஒரு மலையில ஏறி நின்று சத்தமிட்டோம்னா அந்த சவுண்டு நமக்கே திரும்ப வரும்ல. அப்ப எதிரொலி அவனுக்கு திரும்ப கேட்டது. எங்க இருக்கு எதிரொலி? இங்க இருக்கா? ஓகே. அடுத்து சொற்களை தேர்ந்தெடுத்து எழுதுக. எதை பார்த்தாலும் ஏன், எதற்கு போன்ற வினாக்களை கேட்டு சிந்தனையை தூண்ட வேண்டும். இப்போ ஏன், எதற்கு அப்படின்றது எங்க இருக்குன்னா ஏன், அப்புறம் எதற்கு. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. நூல் என்னும் பொருள் தரும் சொல் எது அப்படின்னா, நூல் அப்படின்னாலும் புத்தகம் அப்படின்னாலும் ஒன்று தான். சரிங்களா? அடுத்து அடிக்கோடிட்ட சொற்களை இணைத்து ஒரு தொடர் எழுதுக. இதில் எது எதெல்லாம் அடிக்கோடிட்டு இருக்கு அப்படின்னா மழை, அப்புறம் வானம், வேற என்ன அடிக்கோடிட்டு இருக்கு? பொழிகிறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம என்ன எழுதலாம்னா ஒரு சொற்றொடர், வானிலிருந்து மழை பொழிகிறது அப்படின்றது நம்ம எழுதலாம். சரிங்களா? அடுத்து ஒரு மாத தேர்வு கொடுத்துருக்காங்க. அதில் பாடலை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. இந்த பாடல்ல இருந்து கீழே வினாக்கள் கேட்டிருக்காங்க. பாடல் வரிகளில் இடம்பெற்ற வருணனை சொற்கள் எவை? எவை அப்படின்னா சிறந்த, உயர்ந்த. இதுதான் சிறந்த, உயர்ந்த. அடுத்து தேசமடி, பூமியடி ஆகிய சொற்கள் மூலம் பாடலில் குறிப்பிடப்படுவது எது? தேசம்னாலும் பூமினாலும் என்னது? நாடு தான் இதோட பொருள். அடுத்து பாடல் வரிகளில் இடம்பெறாதது எது அப்படின்னா வறண்ட பூமியை கொண்டது நமது நாடு அப்படின்றது தான் இடம்பெறலை. அடுத்து ஒரு மாத தேர்வு கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த பத்தியை படித்து வினாக்களுக்குரிய விடைகளை எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு என்ன பத்தி ப படித்து பார்த்துக்கோங்க. என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, பள்ளியிலிருந்து கலையரசி சென்ற இடம் எந்த இடம்னா வயல். அடுத்து செல்லும் வழியில் கலையரசி எவற்றை பார்த்தாள்? குளம், பூக்கள், நிலம். அடுத்து பாருங்க, பத்தியில் உள்ள அடுக்கு தொடர்களை எடுத்து எழுதுக. துள்ளி துள்ளி, வண்ண வண்ண, இதுதான் அடுக்கு தொடராக கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு மாத தேர்வு, இதுலேயும் பத்தி கொடுத்து கீழே வினாக்கள் கேட்டிருக்காங்க பாருங்க. கவிதா யாருடன் எங்கு சென்றாள் அப்படின்னா தோழிகளுடன் கலை நிகழ்ச்சிக்கு சென்றாள். அடுத்து அதுவும் வணக்கம் சொன்னது. இந்த அடிக்கோடிட்ட சொல் எதை குறிக்கிறது? இந்த அதுவும் என்பது எதை குறிக்குது அப்படின்னா இயந்திர மனிதனை தான். அடுத்து இயந்திர மனிதனின் செயல் மூலம் நீ கற்றுக்கொண்டது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்களா? என்ன கற்றுக்கிட்டோம்னா நாம் என்ன செய்கிறோமோ அதுவே நமக்கு திருப்பி கிடைக்கும் என்பதை கற்றுக்கொண்டேன். சரிங்களா? அடுத்து ஐ செய்யலாமே அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
அம்மு பயணம் செய்த வாகனங்களின் பெயர்களை எழுதுவோமா? இங்கே பாருங்க, வாகனங்கள் என்னென்ன கொடுத்துருக்காங்க? மிதிவண்டி, தொடர்வண்டி, பேருந்து, மகிழுந்து, இங்கே விமானம்லாம் கொடுத்துருக்காங்களா? அதோட சக்கரங்களை இங்கே கொடுத்துருக்காங்க. அது என்ன வண்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கே எழுதணும். பாருங்க, இது என்னதுன்னா தொடர் வண்டி, இது விமானம், இது மகிழுந்து. மகிழுந்துன்னா நமக்கு தெரியும் தானே, கார். அடுத்து இதுனா மிதிவண்டி, இது பேருந்து. சரிங்களா? அடுத்து பாருங்க, அம்மு வரைந்த வாகனத்திற்கு பாடல் எழுதலாமா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அம்மு என்ன படம் வரைஞ்சிருக்கா? மகிழுந்து, அதாவது கார். அதை நம்ம பாடலாக எழுதலாமா? மகிழுந்து மகிழுந்து நான் வரைந்த மகிழுந்து, அழகான மகிழுந்து, வேகமாக செல்லும் மகிழுந்து, உல்லாசமாய் செல்லும் மகிழுந்து, மகிழ்ச்சியாய் போகும் மகிழுந்து. இந்த மாதிரி எழுதியிருக்கோம். உங்களுக்கு தோணக்கூடிய அந்த வரிகளை நீங்கள் போட்டு எழுதலாம். அடுத்து பாருங்க, நீ பயணம் செய்ய விரும்பும் வாகனம் எது, ஏன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ நான் வந்து விமானம் எழு வரைஞ்சிருக்கேன். உங்களுக்கு என்ன வாகனம் பிடிக்குதோ அதை இந்த இடத்துல வரைங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, உங்களுக்கு பிடித்த வாகனத்திற்கு கடிதம் ஒன்று எழுதுங்களேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? என்னன்னது, நான் விமானத்துக்கு கடிதம் எழுதியிருக்கேன். என்ன எழுதியிருக்கேன்னா, எனக்கு உன் மீது ஏறி பயணம் செய்ய மிகவும் ஆவலாக உள்ளது. வானிலிருந்து கீழே உள்ள இடங்களை பார்க்க வேண்டும் போல் உள்ளது. ஆனால் இப்பொழுது என்னால் உன்னில் ஏறி பயணிக்க முடியாது. ஆனால் கூடிய விரைவில் உன் மீது ஏறி பயணிப்பேன் என்ற நம்பிக்கை உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு நான் எழுதியிருக்கேன் விமானத்துக்கு கடிதம். நீங்களும் உங்களுக்கு பிடித்த வாகனத்திற்கு இது போன்ற ஒரு கடிதத்தை எழுதி அனுப்புங்க. சரிங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, fourth standard Tamil work புக்கில் இருக்கக்கூடிய மாத தேர்வு வினா ஆன்சர்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஓகே, நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நெக்ஸ்ட் ஒரு ஒர்க் புக்கோட ஆன்சர்ஸ் நம்ம எடுத்துகிட்டு வந்து பார்க்கலாம். Okay students, thank you.